வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மட்டக்களப்பு மேற்கு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஒன்பதாவது வினாவாக வந்த முக்கோணம் தொடர்பான நிறுவல். உண்மையை சொன்னால் கணித்தல் கேள்வின்னு தான் சொல்லணும். முக்கோணம் தொடர்பான கணித்தல் கேள்வியை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புக்கு இணைந்து கொள்கிறன்றா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வந்து WhatsApp வழியாகவும், அதே நேரம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதையும் Zoom கிளாஸில் வச்சு கலந்துரையாடி தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது வினா, உருவில் முக்கோணி ABCயில் PQ சமன் PS ஆகும். அதாவது ஒரு முக்கோணத்தில் ரெண்டு பக்கம் நீளத்தில் சமன். உங்கள கேத்திர கணித கேள்விகளை நாங்கள் யோசிக்கணும்னா முதல் தரவை வந்து படத்தில் குறித்து கொள்வோம். அடுத்தது ஒரு தரவு எனக்கு எதுக்கு பிரயோசனப்படும்? இந்த தரவை சும்மா தர மாட்டாங்க தானே. ஒரு தரவை தர்றாங்களா அதால ஒரு காரணம் இருக்கும். ஒரு முக்கோணத்தின் ரெண்டு பக்கங்கள் நீளத்தில் சமன் அப்படின்னு வர்றதால எனக்கு அந்த முக்கோணம் இருசம பக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருசம பக்க முக்கோணமாக இருந்தால் என்ன தொடர்பு இருக்கு? இருசம பக்க முக்கோணமாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு வெரி குட் எதிரான கோணங்கள் சமன். அப்போ அதை சொல்றதுக்காகத்தான் எனக்கு இந்த குறித்த விடயத்தை இந்த குறித்ததை தரவாக தந்திருக்கு. சரிதானே? ஆகவே இதுலேருந்து நான் முதல் படத்தை கீறேன், திரும்பவும் படம் கீறத்தான் போகிறேன். நான் படத்தை கீறித்தான் நாங்கள் கணக்கு செய்ய போகிறோம். இங்கே கேள்வியும் அதுதானே, ரைட். ஸோ சமனான பக்கங்களுக்கு எதிராக இந்த தரவு இது நேரடியான முடிவில்லை பிள்ளைகள். நாங்கள் அதை பிறகு ஒரு வரி ஒன்று எழுத வேண்டி இருக்குமா? இந்த கோணம் சமன் என்று சொல்ல போகிறோம். அதுக்காகத்தான் அந்த ரெண்டு பக்கம் சமன் என்று சொல்லியிருக்கு, ரைட். அதை விட ரெண்டு கோடு சமாந்தரமா, PQ சமாந்தரம், இந்த குறியீடுக்கு பேர் சமாந்தரமா, PQ சமாந்தரம் TS. எங்கடா இருக்கு PQ? இந்த இருக்கு. PQவும் TSம் சமாந்தரமா. சமாந்தரம் என்றா நாங்கள் இந்த மாதிரி அம்பு குறி போடுவோம். PQவும் TSம் சமாந்தரம் அடையாளப்படுத்திக்கேன். ரெட்டை கோடு போடுறேன்னு ஒற்றை கோடும் போட்டிருக்கலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக தெரியணுமென்ற கூறம் ரெட்டை கோடு போட்டிருக்கேன். STR 35 பாகு எங்கே இருக்கு? STR இந்த குறித்த கோணம் வந்து 35 பாகை, இது 35 பாகை. அதே மாதிரி என்ன ஒரு கோணம் தந்திருக்கடா, USR. எங்கடா இருக்கு? USR இந்த நாங்கள் போட்ட கோணமே அந்த கோணம் 65 பாகை. இது 65 இருக்கிறதால இதுவும் 65 வரப்போகுது. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி சமன் என்று குறித்து வச்சிருக்கிறோம். அப்போ அந்த தரவு எங்களுக்கு இங்கே பிரயோசனப்பட போகுது. சரிதானே? USR 65 பாக குறிச்சாச்சு ஆக தரப்பட்டுள்ளது. படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து மேலுள்ள தகவல்களை அதில் சேர்க்க. கட்டாயம் நாங்கள் இந்த படம் கீறத்தான் வேணும். வினா இலக்கம் 9.
ஒரு இருசம பக்க முக்கோணத்தோட துவங்குது. ஸோ நானும் அப்படியே துவங்குறேன். ஒரு அவர் சொன்ன மாதிரியே செய்கிறேன். எவ்வளோத்துக்கு படத்தை பெருசாக்குறோமோ, ஒரு அதுக்கு ரொம்ப பெருசாக்குறேன் இல்லை, எவ்வளோத்துக்கு படத்தை பெருசாக்குறோமோ எங்களுக்கு கேள்வி யோசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது சமபக்க முக்கோணம் மாதிரி கீறிட்டோம்னா அது இந்த பண்பு வரை எங்களை டிஸ்டர்ப் பண்ணும். இவர் சொன்னது இரு சமபக்க முக்கோணம், அதே மாதிரியே கீறிக்கொள்கிறேன். ரெண்டு பக்கம் சமன், அவற்றை பேர் வந்து ஏபிசி. இரு சமபக்க இந்த பேர் வந்து சாரி PQS என்ன முக்கோணி ஏபிசி என்று போட்டிருக்குது, அது பிழை. முக்கோணி ஏபிசி இல்லை, முக்கோணி அந்த ரெண்டு பக்கம் சமன் என்று சொன்ன முக்கோணம் என்று பார்த்தோம்னா அவற்றை பேர் வந்து PQS. அது பேர் மாற்றுப்படையிலையா PQS. அப்போ முக்கோணி PQS, நான் அதை வாசிச்ச ஞாபகத்தில் நான் ஏபிசின்னு சொன்னேன். PQSல முக்கோணி PQSல ரெண்டு பக்கம் சமன். ஸோ இதால் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது, இதால் அடுத்த கட்டம் சொல்லப்பட போகிற முடிவை நான் மார்க் பண்ணி வைக்கிறேன். இந்த ரெண்டு கோணமும் சமன் ரெண்டு வர போகுது. நான் பென்சிலாலேயோ இல்லை வேறு மாதிரி மார்க் பண்ணுறேன், ஏன்னா நான் இது நிறுவனம். ரைட். ஆனால் இது அடுத்த கட்டத்தில் வந்துடும். ரைட். அடுத்தது என்னென்னா இந்த PQவுக்கு சமாந்தரமாக, சாரி PSக்கு சமாந்தரமாக TST அப்படின்ற ஒரு கோடு போகுது. PSக்கு சமாந்தரமான, அதுக்கான இது சமனண்டு அர்த்தம் இல்லை, சமாந்தரமான ஒரு கோடு. பேரை பிள்ளையா போட்டுட்டு என்னடா இங்கே எஸ் வரமாக்கும், இங்கே எஸ் வரும், இங்கே கியூ வரும். ரைட். இதில் எஸ்டி அப்படின்ற ஒரு கோடு போகுது. அந்த படத்தை அப்படியே பிரதி செஞ்சுறது சுகம். அதில் ஆறுன்ற இந்த புள்ளி ஒன்று இந்த இணைகரத்துக்கு, இந்த சாரி முக்கோணத்துக்கு இடைக்குள்ள இருக்குது. ஆறுன்ற ஒரு புள்ளி இருக்குது. அந்த ஆறை நோக்கி ஒரு கோடு வருது. அந்த ஆறில் இருந்து பிக்கும் ஒரு கோடு போகுது. இதுதான் அந்த படம். இது வந்து சமாந்தரம் அப்படின்றதையும் சொன்னது, அந்த ஐயும் அடையாளப்படுத்தணும், சமாந்தரம்ன்றதும் சொல்லப்பட்டது. அடுத்தது இதில் சில கோணங்கள் வந்து தந்திருந்தது. இந்த டி கோணம் தந்திருந்தது. டி கோணம் எத்தனை பாகேண்டா ஒரு சிறிய கோணம் 25 பாகை. அதே மாதிரி இந்த எஸ் கோணம் தந்திருந்தது 65 பாகை. கொஞ்சம் இந்த கோணம் வந்து 65 என்று வரும். நாங்கள் ஒரு வரி எழுத வேண்டி இருக்கும். சரி, அப்போ முதலாவது படத்தில் உமது விடைத்தாளை பிரதி செய்து மேலுள்ள தகவல்களை அதில் சேர்க்குக. சேர்த்தாச்சு. ரெண்டாவது கேள்வி என்னென்னு பார்ப்போம். பின்வரும் கோணங்களை காண்க. சும்மா ஒரு கணித்தல் கேள்வியாக வந்துட்டு என்னென்னா பெரிய அளவில் நிறுவல் கேள்வியை போடல, அது போட்டிருக்கலாம். கொஞ்சம் நிறுவல் கேள்விகள் இருக்கு. என்றாலும் கோணங்களை காண்க.
வட்டத்தில் வர்றதுக்கு சில நேரம் கணித்தல் கேள்வி வர்றது. பின்வரும் கோணங்களை காண்க, காரணங்களை கட்டாயம் குறிப்பிடல் வேண்டும். நீங்கள் சொல்லாட்டியும் குறிப்பிடத்தான் வேணும். ஏனென்றால் இது செகண்ட் பார்ட். செகண்ட் பார்ட் காரணம் சொல்லாமல் சொன்னோம்னா அதுக்கான மார்க்ஸ் மட்டும்தான் வரும், ஒரு மார்க்ஸ் தான் வரும். காரணம் கட்டாயம் குறிப்பிட வேணும். முதலாவது PQS இந்த கோணம் யாதுன்னு கேள்விடுது. PQS நாங்கள் சொன்ன அந்த கோணம் தான் கேள்விடுது. PQS இந்த கோணத்தின் பருமன் என்ன? 65 பாக. ஆனால் அவ்வளோ வேகமாக போகக்கூடாது. PQS என்ற கோணம் யாருக்கு சமனாக இருக்குமெண்டா PSQ என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். ஏன் சமனாக இருக்கும்? அதுதான் இங்கே முக்கியமானது. ஏன் சமனாக இருக்கும்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள். இது என்னன்னு தெளிவாக எழுதணுமெண்டா தரவுலேருந்தே துவங்கி இருக்கணும். PS சமன் PQ, ஆகவே PQS சமன் PSR. அது தரவுன்னு சொல்லி இல்லை, நான் அது போடையில் போடாட்டியும் ஓரளவுக்கு பரவாயில்ல, நியாயமானது தான். நீங்கள் அதையும் போட்டு எழுதுறது தான் உண்மையாக பொருத்தமானது. நான் என்ன சொல்ல வர்றேன்றது புரியலைன்னா நான் எழுதி காட்டுறேன். இதை எழுதிக்க என்ன ஒரு வரி நீங்கள் உள்ள சேர்த்திருந்தா நல்ல இதண்டா அந்த தரவு ஏன் இது சமனாக வருது? PS என்ற பக்கமும் PQ என்ற பக்கமும் சமனாக இருக்கிறதால தான் இந்த ரெண்டு கோணம் சமனாக இருக்குது. அது சமனன்னு உனக்கு என்னன்னு தெரியும்? அது தரவு. ஆகவே இந்த ரெண்டு கோணமும் சமன். இந்த ரெண்டு கோணமும் சமன் என்றால் இந்த கோணம் ஆல்ரெடி 65 பாகை என்று தந்திருந்தது. ஆகவே PQS என்ற கோணம் 65 பாகை. அது படத்திலையும் குறிக்கணும். அடுத்த கேள்விக்கு எங்களுக்கு உதவும். ரெண்டாவது கேள்வி என்னன்னு பார்ப்போம். ரெண்டாவது கேள்வி என்ன? SPQ. SPQ முதல்ல அது எங்கே இருக்குன்னு தேடணும். SPQ அந்த பெரிய கோணத்தை கேள்விடுது. SPQ. SPQ அந்த கோணத்தை இந்த பருமனை எப்படி காணலாம்? முக்கோணத்தின் இந்த அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகையை பயன்படுத்தி காணலாம். முக்கோணி SPQவில் நாங்கள் இப்படி எழுதினா காணும். நாங்கள் நேராக அந்த பெருமானத்தை போடலாம். அப்போ அகக்கோணங்கள் இந்த மூன்று கோணத்துலையும் பார்க்குறோம். ஒரு கோணம் 65, மற்ற கோணம் 65 இப்போ தான் கண்டு நாங்கள். மற்றதுக்கு பேர் தான் இவர் கேட்குற SPQ கோணம். இந்த மூன்று பேரையும் கூட்ட 180 வரணும். ஏன் வரணும்? சும்மா நாங்கள் பகுதி ஒன்றில் காரணம் எல்லாம் போடுறோம் இல்லை. இங்கே ஏன் வரணும்ன்ற ஒரு காரணம் இருக்குது. முக்கோணியின் அக கோணங்களின் கூட்டுத்தொகை. அப்போ இது ரெண்டு 130 ஆயிட்டுடா. ஆகவே SPQ கோணம் எத்தனை பாகையாக இருக்க போகுது? 180லேருந்து 130 கழிச்சா 50 பாகையாக இருக்க போகுது. மூன்றாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள். மூன்றாவது கேள்வி TSU கோணத்தின் பருமன். TSU, TS இதில் இருக்குது யூ என்ன நான் மார்க் பண்ணல. TSU கோணத்தின் பருமன் என்ன பார்ப்போம். யூ அதெல்லாம் எனக்கு ஓ you TSU கோணம், அதாவது இந்த வெளியில் இருக்கிற இந்த கோணத்தின் பருமனை கேள்விடும். இது எப்படி காணலாம்? இப்போ நாங்கள் மேலே கண்டது வந்து ஒரு 50 பாகைன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் தானே.
மேலே கண்ட கோணம் 50 பாகை. இது யாருண்டு பாருடா, அந்த கண்டது ஏதாவது விதத்தில் பிரயோசனப்படுதாண்டு பார். ரெண்டு சமாந்தர கோடு கீறி இருக்கிறோம், உங்களுக்கு இந்த கண்ணுக்கு தெரிகிற மாதிரி காட்டுறேன் பாருங்க. ரெண்டு சமாந்தர கோடு கீறி இருக்கிறோம், இதை வேறு மாதிரியும் காணலாம். இந்த ரெண்டு சமாந்தர கோடுகளை இதுலேயே ஒரு குறுக்கோடி வந்து இடைவெட்டி கொண்டு போகுது. இந்த ரெட் கலரில் இருக்கிற கோடு அப்படியே செட் ஷேப்பில் உங்களுக்கு தெரியுதா? ரெட் கலரில் இருக்கிற கோடு. ஓம். ஸோ இந்த இடத்துல அந்த ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருக்கிறதால இந்த இடத்துல எங்களால் சொல்லக்கூடிய முடிவு என்ன பிள்ளை? ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருக்குது, ஒன்று விட்ட கோணங்கள் செட் ஷேப்பில் இருக்கிற கோணங்கள் சமன். இப்போ நீ இந்த கோணம் 50 பாகைன்றதை கண்டுட்டோம். ஆகவே அந்த கோணம் எத்தனை பாகையாக இருக்க போகுது? 50 பாகையாக இருக்கு. ஆனால் காரணத்தோடு எழுதணும். டிஎஸ் அவர் ஜூ என்ற பேரை பாவிச்சுக்கார், அப்போ நானும் அந்த பேரையே பாவிக்கிறேன். டிஎஸ் ஜூ என்ற கோணம், டிஎஸ் ஜூ என்ற கோணம் ஆருக்கு சமன்? அங்கே ஏற்கனவே சொன்ன SPQ என்ற கோணத்துக்கு சமன். ஏன்? ஒன்று விட்ட கோணம். ஆகவே நான் என்ன சொல்ல போறேன்டா, டிஎஸ்யூ என்ற கோணம் எங்களுக்கு எத்தனை பாகையாக இருக்க போதுண்டா, அதுவும் 50 பாகையாக இருக்க போது. கண்டதை கொண்டு வந்து படத்துலையும் குறிக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்த கேள்விக்கு உதவியாக இருக்கும். ரைட், நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள். நாலாவது கேள்வி என்னண்டா, ஏதாவது கேட்கணுமாடா? சரி விளங்கலம்மா. வேறு மாதிரி என்னென்னா நேய கோணங்களை வச்சும் செய்யலாம். வெரி குட், அப்படியும் செய்யலாம். நானும் யோசிச்சேன் தான். நேய கோணம் என்னென்னா இப்படியே இந்த மூன்று கோணமும், இந்த கோணம், இந்த கோணம், இந்த மூன்று கோணத்தையும் கூட்ட 180 வரணும். 65 65 100, அதை எக்ஸண்டோ இல்லை ஒரு அட்சரத்தை போட்டுட்டோ யோசிக்கணும். ஏன்னா இது வந்து அதுக்குள்ளேயே இருக்கிறதால இப்போ எனக்கு அந்த கோணம் 50 காண்றதுக்கு என்ன ஒரு வழி என்னென்னா, இந்த கோணத்துக்கு ஒரு அட்சரத்தை போட்டுட்டு நாங்கள் இந்த குறித்த நேர்கோட்டில் நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை, இங்கே ஒரு கோவை 65 ப்ளஸ் எக்ஸ் என்ற கோணத்தையும் இங்கால 65, ரெண்டு கோணம் தாண்டா. 65 ப்ளஸ் எக்ஸ்ன்றது ஒரு கோணம், 65ன்றது ஒரு கோணம். இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்ட 180 வரணும். ஏண்டா ரெண்டு சமாந்தர கோட்டுக்குள்ள ஒரு குறுக்கோடி இடைவெற்றதால வர்ற நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாகும். 65 65 180 ஆயிட்டு, ஸோ 130 ஆயிட்டு, 130 அங்கால கொண்டே கழிச்சா அது எக்ஸ் என்று 50 என்று வரும். இதை இப்படியும் காணலாம். நேய கோணத்தின் ஐடியா என்ன, அந்தந்த இடத்துல காரணம் போட்டு கொண்டு போகணும். என்ன காரணம், இந்த இடத்துல என்ன காரணத்தால் நீங்கள் 180 போடுறீங்க, நேய கோணங்கள் அதை போட்டு கொண்டு போனால் தாராளமாக சரி. எதிர்பார்க்கப்படுவது ஒன்று விட்ட கோணம். என்ன, நாங்கள் ஏற்கனவே ரெண்டாம் கள்ளியில் ஒன்று விட்ட கோணம் செஞ்சதால் இங்கே ஒன்று விட்ட கோணத்தால் செய்யணும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதுக்காண்டி நேய கோணத்தால் செஞ்சால் பிள்ளை என்று இல்லை, செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ரைட், PUT கோணம், அது எங்கே இருக்குன்னு முதல் பிடிக்கணும். PUT கோணம், இந்த கோணத்தை கண்டுபிடுது. சரி, இந்த கோணத்தை எப்படி காணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த கோணம் ஒரு முக்கோணத்தின் புறக்கோணம். அது எனக்கு ஐடியாவாக பிடிபட்டுட்டு என்னன்னா என்னுடைய அனுபவம். நீங்கள் கணக்கு செய்ய நீங்களும் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வீங்க பிள்ளைகள். இந்த முக்கோணத்துக்கு இந்த குறித்த கோணம் புறக்கோணம், ஒரு கோட்டை நீட்டுவதால் வந்த புறக்கோணம், குறித்த கோணம் புறக்கோணம். ஸோ புறக்கோணம் தொடர்பான தேற்றம் என்ன?
இந்த கோட்டை நீட்டினதால் வந்த புறக்கோணம் அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்கும். ஸோ அந்த சொல்லப்பட்ட பேரையே பார்ப்போம். PUT கோணமானது, அந்த பேர்களை போட்டு ஒரு எழுதுவோம். TSU என்ற கோணத்தையும் STU சொல்லலாம், STRன்னு சொல்லலாம், அதில் ஒரு பிழையும் இல்லை. STU என்ற கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். ஏன் சமனாக இருக்கும் அப்படின்னா, முக்கோணியின் புறக்கோணமானது அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். கட்டாயம் தேற்றம் முழுசாக எழுதணும், நான் எழுதின மாதிரி எழுதக்கூடாது. ஆகவே நாங்கள் இதில் இருந்து என்ன சொல்ல போகிறோம்னா, அந்த டி கோணம் வந்து எவ்வளோ என்று சொல்ல போகிறோம் அப்படின்டா, டி கோணம் வந்து இது வந்து இந்த குறித்த கோணம் வந்து நாங்கள் கண்டு நாங்கள் 50, இந்த கோணம் தந்திருக்கு 25. ஆகவே இந்த கோணம் 75 பாகு. இதுக்கு புள்ளித்திட்டம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. என்னென்னா, அந்த தரவுகளை படத்தில் குறித்து கொள்றதுக்கு 2 மார்க்ஸ், மற்றபடி கணித்தல் ஒன்றுக்கும் காரணத்தோடு சொல்லியிருந்தா 2 மார்க்ஸ், காரணம் இல்லாமல் சொல்லியிருந்தா 1 மார்க்ஸ். ரைட். இதில் என்ன தரவு முக்கியமெண்டா, அந்த ரெண்டு பக்கமும் சமன்ன்றதை நீங்கள் குறிச்சிருக்கணும், அதுக்கு 1 மார்க்ஸ். அது சமனான அதுக்கு எதிரான கோணம் சமன்ன்றது தேவையற்றது. சமாந்தரம்ன்றதை குறிச்சிக்கோணும், அதுக்கு 1 மார்க்ஸ். ரெண்டு தான் தரவாக தந்தது. பிறகு ஒவ்வொரு கணித்தலுக்கும் 2 மார்க்ஸ் பிள்ளைகள். காரணத்தோடு இருந்தால் தான் 2 மார்க்ஸ் வரும், இல்லையென்னா அந்த விடைக்கு மட்டும் 1 மார்க்ஸ் வரும். கட்டாயம் 1 மார்க்ஸ் வரும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லையா. அந்த விடைக்கு மட்டும் உங்களுக்கு 1 மார்க்ஸ் வரும். ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க்ஸ் கொடுங்க. ஸோ உங்களால் இந்த கேத்திர கணித கேள்விக்கும் யாராலையும் புள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு 10க்கு எத்தனை வந்ததுன்றதையும் நீங்கள் போட்டால் நல்லா இருக்கும், செய்வீங்கன்னு நம்புகிறேன். அதில் அவ்வளோ மோசம் இல்லை. இலகுவான கேள்வியிலேருந்து நீங்கள் கஷ்டமான கேள்வியை நோக்கி போய்கொண்டே இருக்கணும்.